கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ஏசாயா 41வது அதிகாரம் 12வது வசனம். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள். பிரியமானவர்களே, உங்களோடு போராடுகிறவர்கள் யார்? மனிதர்களா? இல்லவே இல்லை. மனிதர்களின் பின்னணியில் இருந்து கொண்டு செயல்படும் சாத்தான் தான் உங்களோடு போராடுகிறான். நீங்கள் கர்த்தரிடத்தில் ஐக்கியம் கொண்டிருப்பது அவனுக்கு பிடிக்காது. பல சோதனைகளை கொண்டு வந்து உங்களை வீழ்த்த பார்ப்பான். ஆனால் கர்த்தர் சும்மா இருப்பாரா? உங்களுக்காக யுத்தம் செய்கிறவர் கர்த்தர்தான். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. கர்த்தரோடு கொண்ட ஐக்கியத்தை விடாமல் பற்றி கொள்ளுங்கள். அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுங்கள். பிசாசுக்கு இடம் கொடாதேயுங்கள். எந்த இடத்திலெல்லாம் சாத்தான் நம்முடைய வாழ்க்கையில் நுழைய பார்க்கிறான் என்கிற எச்சரிக்கை உணர்வு எப்போதும் உங்களிடத்தில் இருக்கட்டும். ஆவியானவரின் ஆலோசனை உங்களுக்கு எப்போதும் இருக்கட்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களோடு போராடி கொண்டிருக்கும் நபர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். அவர்கள் உங்களுக்கு எதிராக நிற்கக்கூட முடியாமல் காணாமல் போகும்படி கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும். ஆபீஸில் செய்யப்படும் சூழ்ச்சிகள், வீட்டில் எங்களுக்கு எதிராக செயல்படும் உறவினர்கள், குடும்பத்தில் சமாதானத்தை கெடுக்க செய்யப்படும் சூழ்ச்சிகள் யாவையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் விலகி போகும்படியாக கட்டளை கொடுக்கிறோம். எங்களை தொடர்ந்து உம்முடைய வார்த்தைகள் மூலம் பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.